திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது? என்ன காரணம்?
எத்தனை எத்தனை இல்லை எத்தனை
என்ன என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில இது போல இத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது.
எத்தனை தொழிற்சாலை சரவணன் நம்பர் சொல்லுங்க.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க
எத்தனை இல்லை எத்தனை நம்பர் சொல்லுங்க. இல்லை இல்லை நம்பர் சொல்லுங்க. எத்தனை தொழிற்சாலை தொடங்கப்பட்டன
சரி, அவர் சரி சொல்லிடட்டும், அதுக்கு
சார், அவசரப்படாதீங்க சார்.
சொல்லுங்களேன்,
நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல
உங்ககிட்ட நான் வரேன்.
தெரிஞ்சுக்கிறேன்.
தெம்பு இருக்கா உங்களுக்கு?
சரி, ஏடிஎம்கே.
தெம்பும் திராணி.
இருக்கு.
இந்த அழுகுக்கோட்டு சரவணன் என்ன கேக்குறாரு? திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல எத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டதுன்னு கேக்குறாரு. சரி, அதே கேள்வியை மறுபடியும் அவர்கிட்ட கேட்டா அவர் ஏதாச்சும் பதில் சொல்றாரா? எத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான புள்ளி விவரங்களை அவர் சொல்றாரா? இவர் தான் சொல்றாரு திமுக ஆட்சிக்கு அப்புறமா எத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டது தெரியுமான்னு. சரி, அந்த கேள்விக்கான பதில சொல்லுங்கன்னு கேட்டா அதையும் இவரு சொல்ல மாட்டேங்கிறாரு. சி இந்த திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எத்தனை முறை வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதுவும் நம்முடைய வரி பணத்தை வீணடிச்சு அவரு வெளிநாடுகளுக்கு பயணம் போயிருக்காரு. இதுவரை முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய வெளிநாடு பயணங்கள் மூலியமா சாதிச்சது என்ன? தமிழகத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி இருக்காரு? இதுவரைக்கும் ஐந்து முறை மக்களுடைய வரி பணத்தை வீணடிச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு ட்ரிப் போயிருக்காரு, டூர் போயிருக்காரு. இப்போ ஆறாவது முறையாக ஜெர்மனிக்கு போயிருக்காரு. இந்த ஜெர்மனி சுற்றுலா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த பிளைட் ஏறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசினதை போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ஆ
வெளிநாட்டு பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மையாவே பலன் உண்டா ஏண்டா விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகல?
என்ன விமர்சனம் சொல்கிறாங்க?
இல்ல, அதிமுக பொறுத்தவரை தொடர்ந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பா.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு, வரப்போகுது, வந்து.
இந்த கேமராமேன் சரியான சங்கியா இருப்பார் போல. வெறும் இந்த ஜூமிங் ஜூம் அவுட் இது பண்றதன் மூலியமாவே முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மானத்தை எப்படி வாங்கியிருக்காரு பாத்தீங்களா? இப்ப நடந்தது இல்லையா, இது ஒரு பிரஸ் மீட், இது மீட்டிங் கிடையாது, ஓகேவா? இது பிரஸ் மீட். பொதுவா பிரஸ் மீட்ல இந்த ஊடகவாதிகள் எப்படி கேள்வி கேட்பாங்க? சரமாரியா கேள்வி கேட்பாங்க. எந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்பாங்கன்னே நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. அத மாதிரிதான் அந்த ஊடகவாதிகள் கேள்விகளை கேட்பாங்க. ஆனா இந்த பிரஸ் மீட்ல பாருங்களேன், அங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் கேட்கிற கேள்விக்கான பதில் இருக்கக்கூடிய துண்டு சீட்டு ஆல்ரெடி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கையில இருக்கு. இந்த ஊடகவாதிகள் இந்த கேள்வியை தான் கேட்க போறாங்க அப்படின்றது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எப்படி தெரியும்? இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரஸ் மீட்டா, இல்லைன்னா நீங்களே கேள்வியை எழுதி கொடுத்துட்டு இந்தந்த கேள்வியை தான் கேட்கணும், இந்த கேள்விகளுக்கான பதில் மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய துண்டு சீட்டுல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த திமுக காரங்க அங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகளுக்கு கேள்வியை எழுதி கொடுத்திருக்காங்களா? இந்த ஊடகவாதிகள் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய கேள்விகளை கேட்க அந்த கேள்விக்கான பதில கையில இருக்கக்கூடிய துண்டு சீட்டை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல, ஆஹா, பாக்குறதுக்கே எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்குல்ல.
எப்பேற்பட்ட முதல்வரை நாம இங்க வச்சிருக்கோம் பாத்தீங்களா? அந்த ஊடகவாதி அங்க என்ன கேள்வி கேட்கிறாரு, அந்த கேள்விக்கான பதிலாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க என்ன சொல்றாரு? ஏதாச்சும் ரெலவெண்டா இருக்கா? ஒரு கேள்வி கேட்கப்படுதுன்னா அந்த கேள்விக்கான பதில முதலமைச்சரா இருக்கிறவரு டேட்டாவோட சொல்லணும், புள்ளி விவரத்தோட சொல்லணும். ஆனா இங்க பாருங்களேன், சட்டமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு எதிர்கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்க நின்னுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்றாரு. இந்த ஜெர்மனி ட்ரிப்பை விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி ஐந்து முறை வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு இல்லையா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அஞ்சு முறை வெளிநாடுகளுக்கு ட்ரிப்பு போயிருக்காரு இல்லையா? அந்த அஞ்சு ட்ரிப்பு மூலியமாக இவரு என்னத்தை சாதிச்சிருக்காரு? தமிழக மக்களுக்காகவும் தமிழகத்துக்காகவும் இவர் என்னத்தை தான் கொண்டு வந்திருக்காரு, என்னத்தை தான் செஞ்சிருக்காரு?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாலினுடைய வெளிநாட்டு சுற்றுலா, அதாவது இவருடைய வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே மர்மமாகவே இருக்குங்க. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடுகளுக்கு நாங்க பயணம் போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் இவங்க எத்தனை கோடி முதலீடுகளை தமிழக மக்களுக்காக தமிழகத்துக்காக ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க தெரியலையே. அதை பத்தின எந்த ஒரு செய்தியும் கிடைக்கவே மாட்டேங்குது. தமிழகத்தின் முதல்வராக ஸ்டாலின் ஆனதுக்கு அப்புறமா இதுவரைக்கும் ஐந்து முறை வெளிநாட்டு சுற்றுலாக்கெல்லாம் போயிருக்காரு, அஞ்சு முறை வெளிநாடுகளை ஊர் சுத்தி பார்த்திருக்காரு. இப்ப ஆறாவது முறையாக ஜெர்மனிக்கு போயிருக்காரு. கடந்த ஐந்து உலக சுற்றுப்பயணத்தின் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னாரு? முதலீடுகளை குறித்து அவர் பேசினது என்ன? அது ஏதாச்சும் இதுவரைக்கும் நிறைவேற்றி இருக்காரா? அதுக்குள்ள இப்ப ஆறாவது முறையாக ஊர் சுத்துறதுக்கு கிளம்பிட்டாரு. கடந்த ஐந்து உலக சுற்றுப்பயணத்தினுடைய வெள்ளரிக்கை, அந்த வெள்ளரிக்கை எங்க? இதுவரைக்கும் தமிழகத்துல எத்தனை தொழிற்சாலைகள் ஓபன் ஆயிருக்கு? தமிழக மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் அது எங்க போச்சு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஊரை ஏமாத்தி இது மாதிரி வெளிநாடுகளை சுத்தி பார்க்க போறாரு, அதன் மூலியமா தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட நன்மை தான் என்ன? இதுவரை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அந்த ஒரு வெள்ளை அறிக்கையை ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய அரசும் தரவே இல்லை. முதலீடுகளை முதுகுல தூக்கி போட்டு இழுத்துன்னு வரேன்னு சொல்லி இதுவரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துபாய் போயிருக்காரு, சிங்கப்பூர் போயிருக்காரு, ஜப்பான் போயிருக்காரு, ஸ்பெயின் போயிருக்காரு, கடைசியா அமெரிக்கா போயிருந்தாரு, தோ இப்போ ஜெர்மனிக்கு போயிருக்காரு. ஒவ்வொரு முறை இதே மாதிரி வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நூற்றுக்கணக்கான கோடிகள், ஆயிரக்கணக்கான கோடிகள் நான் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கேன்னு சொல்வாரு. எம்ஓயுக்கள்ல சைன் போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட்டுகள்ல உருட்டுவாரு. அதை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த திக திமுக ஆதரவு நிலைப்பாடுடைய யூடியூப் சேனல்கள் பயங்கரமா ப்ரொபகாண்டா பண்ணுவானுங்க. உண்மையாலேயே அவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் நம்புற மாதிரி இங்க ஏகப்பட்ட பில்டப்புகளை கொடுப்பாங்க. ஆனா இதுவரைக்கும் தெளிவான வெள்ளை அறிக்கையை இவங்க கொடுத்ததே கிடையாது. இது வரைக்கும் தமிழகத்துல இவங்க எல்லாம் சேர்ந்து எத்தனை ப்ராஜெக்டுகளை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேளுங்களேன், ஒரு ஊப்பி கூட ஒரு ஊப்பி கூட பதில் சொல்லவே மாட்டான். எத்தனை ஆயிரம் வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்திருக்காங்க அப்படின்ற கேள்வியும் கேளுங்க, யாரும் வாயை திறக்கவே மாட்டாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதிகள், இது மாதிரி பிரஸ் மீட் வச்சு நான் இது மாதிரி உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள போறேன், இத்தனை கோடி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர போறேன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்படி அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஏதாச்சும் கிரவுண்ட்ல நடந்திருக்கா?
தன்னுடைய ஆறாவது உலக சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கடந்த ஐந்து சுற்றுப்பயணத்தினுடைய வெள்ளை அறிக்கையை என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், இவ்வளவு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கோம், தமிழகத்துல எத்தனை ப்ராஜெக்டுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி ஏதாச்சும் அவர் பேசுறாரா? இல்ல, அது குறித்து வாயை திறக்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம தமிழக முதலமைச்சரை கம்பேர் பண்ணும்போது மற்ற மாநில முதலமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களா பயங்கரமா வேலை பாக்குறாங்க. தங்களுடைய மாநிலத்துக்காகவும் தங்களுடைய மக்களுக்காகவும் அப்படி இறங்கி வேலை பாக்குறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு போயிட்டு என்னத்தை ஈர்த்து கொண்டு வந்தாருன்னு பெருசா நமக்கு தெரியல. ஆனா மற்ற மாநில முதல்வர்கள் வெளிநாடுகளுக்கே போகாம வெளிநாடுகளுக்கே போகாம எத்தனை லட்சம் கோடி முதலீடுகளை தன்னுடைய மாநிலத்துக்காகவும் மாநில மக்களுக்காகவும் கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? அந்த முதலீடுகள் கொண்டு வரப்பட்டு இங்க ப்ராஜெக்டுகள் ஆரம்பிக்கப்பட்டு மக்கள் அங்க வேலைக்கே போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுது? வெறும் வாயில வடை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல உட்கார்ந்துகிட்டே, வெளிநாடுகளுக்கெல்லாம் போகல, ஓகேவா, அவரு அவருடைய மாநிலத்துல உட்கார்ந்துகிட்டே ஏழு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்திருக்காரு, இங்க கொண்டு வந்திருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே இப்போ ரன்னிங்ல தான் இருக்கு, மக்கள் அங்க வேலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்திருக்காரு. அதுவும் ஒரே ஒரு தாவோஸ் விசிட்ல மட்டும், ஒரே ஒரு விசிட்ல மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி முதலீடை ஈர்த்திருக்காரு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு? வருஷா வருஷம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ட்ரிப்ப போட்டு ஊரை தான் சுத்துறாரு. எம்ஓயுக்கள்ல சைன் பண்ணதான் சொல்றாரு. ஆனா அந்த எம்ஓயுக்கள் இங்க ஆரம்பிக்கப்பட்டதா? அந்த எம்ஓயுக்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இங்க ஏதாச்சும் நடந்திருக்கா? வெறும் பிரஸ் மீட்ல வாயில வடை சொல்றாங்களே ஒழிய கிரவுண்ட்ல ஒன்னத்தையும் காணோம். இது வரைக்கும் அவங்க ப்ராமிஸ் பண்ணதுல ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஆச்சும் இங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கா? சொல்லுங்க, ஆரம்பிக்கப்பட்டிருக்கா? உண்மையாலேயே எனக்கு புரியல. இது மாதிரி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரத்துக்கு வெளிநாட்டு பயணம் அப்படின்றது அவசியம் தானா? ஒரு முதல்வருக்கு வெளிநாட்டு பயணம் அப்படின்றது அவசியம் தானா? உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் எந்த ஒரு உலக நாடுகளுக்கும் சுற்றுலா பயணம் மேற்கொண்டதே கிடையாது. ஆனா எப்படி அவரு அவருடைய மாநிலத்துக்கு அவ்வளவு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வராரு? அவரால எங்கேயுமே போகாம தன்னுடைய மாநிலத்துல உட்கார்ந்துகிட்டே, தன்னுடைய சேர்ல உட்கார்ந்துகிட்டே முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர முடியும்னா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாலும் அது மாதிரி பண்ண முடியும் தானே? ஏன் அவரு அது மாதிரி பண்ண மாட்டேங்கிறாரு? ஏன் மக்களுடைய வரி பணத்தை வீணடித்து ஊர் சுத்துறாரு? இது வெறும் பி ஆர் டூரா இல்லைன்னா மக்களுக்காக நன்மை செய்யறதுக்கான முதலீடுகளை ஈர்ப்பதற்கான டூரா? இது கண்டிப்பா தன்னைத்தானே ப்ரொமோட் பண்றதுக்காகவும் மற்ற சில காரணங்களுக்காகவும் தான் இந்த டூரே. ஆறாவது முறை உலக பயணமாக ஜெர்மனிக்கு போற நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூடவே கேம்பிரிட்ஜுக்கு போறாரு, ஆக்ஸ்போர்டுக்கு போறாரு, அங்க இருக்கக்கூடிய பிசினஸ் லீடர்ஸை மீட் பண்ணி பேச போறாரு. அதுவும் ஆக்ஸ்போர்ட்ல ஏகப்பட்ட காமெடியான சம்பவங்கள் நடக்க போகுது. ஈவே ராமசாமியுடைய போட்டோவை தொங்க விட போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நாம உடைச்சிருப்போம். நாம உடைச்சி ஆதாரத்தோட அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்போம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க தயவு செய்து அந்த வீடியோவை சேர்த்து போய் பாத்துருங்க. ஏன்னா இவங்க ஈவேராவை வச்சு இங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இத மாதிரி போலி விஷயங்களை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கே தவிர உண்மையாலேயே அத மாதிரியான எந்த ஒரு சம்பவங்களும் நடக்கவே இல்லை. யாரும் ஈவேராவை பெருசா மதிக்கிறதும் இல்ல. இது குறித்தெல்லாம் நானும் கெவின் பால் அவர்களும் சேர்ந்து தெளிவா பேசிருப்போம். தயவு செய்து அந்த வீடியோவை பார்க்கலன்னா போய் பாத்துருங்க. ஓகே, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை ஒரு பத்து நாள் பயணமாகத்தான் வெளிநாடுகளுக்கு போயிருக்காரு. அந்த பத்து நாள்ல ஒரு மூன்று நாட்கள் ஆக்ஸ்போர்டுக்கு போறாரு, கேம்பிரிட்ஜுக்கு போறாரு, அங்க ஒரு சில மாய பிம்பங்களை கட்டமைக்க போறாரு, தமிழக மக்களை ஏமாத்துற மாதிரி பேச போறாரு. மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன பண்ண போறாரு? அது எதுவுமே இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. அந்த டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இங்க சுத்தமா இல்ல. எல்லாத்தையும் இந்த திமுக காரங்க மூடி மறைக்கிறாங்க. இவங்க நம்முடைய வரி பணத்துலதான் இத மாதிரி ஊரை சுத்திட்டு இருக்காங்க. சோ நாம இவங்களை நோக்கி கேள்வி எழுப்பணும் தானே. ஏன் நீங்க அங்க போறீங்க, அங்க போய் என்ன பண்ண போறீங்க, ஏன் வெளிப்படைத்தன்மை சுத்தமா இல்ல அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நாம கேட்கணும் தானே. அந்த ஒரு அதிகாரம் நமக்கு இருக்குதானே. இங்க நம்ம தமிழகத்துல தீர்க்கப்படாத ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு. அதுல முக்காவாசி அந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இந்த திமுக காரணங்க தான் இருக்கானுங்க. இத மாதிரி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு ஓடி போற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தமிழகத்துல இருக்கக்கூடிய வேங்கை வயலுக்கு போகல? லாக்அப் மரணங்கள்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை போயிட்டு ஏன் இவரு பார்க்கவே இல்ல? கள்ளச்சாராயத்தை குடித்து செத்து போன குடும்பத்தினரை போய் பார்த்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் லாக்அப் மரணத்துல உயிரிழந்து போன குடும்பத்தினரை போயிட்டு பார்க்கவே இல்ல? அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் ஏன் சந்திக்கவே இல்ல? ஒட்டுமொத்த நிர்வாகமே சீரழிஞ்சு போய் கிடக்குது, கெட்டு போய் நாசமா போய் கிடக்குது. ஆனா இத மாதிரி போட்டோ ஷூட் நடத்துறதுக்கும் டிராமா போடுறதுக்கும் இந்த திமுக கொஞ்சம் கூட தயங்குறதே இல்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு போறாரு, ஜெர்மனி, ஸ்பெயின், அமெரிக்கா, ஜப்பான் சொல்லிட்டு இது மாதிரி வெளிநாடுகளுக்கு ஊர் சுத்த போறாரு. அதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறதுக்கு பீகார் கூட போறாரு. ஆனா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வேங்க வயலுக்கு போக மாட்டேன்றாரு. லாக்அப் மரணத்துல உயிரிழந்து போன அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை போய் பார்க்க மாட்டேங்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடகவாதிகளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நோக்கி ஏன் கேள்விகளை எழுப்பவே மாட்டேன்றாங்க? முக்கியமா இத மாதிரி வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் பொழுது அது குறித்தான கேள்விகளை அது குறித்தான கேள்விகளை இந்த ஊடகவாதிகள் ஏன் கேட்கறதே இல்ல? கடந்த கால பயணங்கள்ல கையெழுத்திடப்பட்ட எம்ஓயூக்கள் அது என்ன ஆச்சு, அதோடைய ஸ்டேட்டஸ் இப்போ என்னவா இருக்கு? ஏன் இதுவரைக்கும் அது குறித்தான வெள்ளை அறிக்கையை தமிழக மக்கள் முன்னிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சப்மிட் பண்ணவே இல்லை? இதுவரைக்கும் கையெழுத்திடப்பட்டிருக்கக்கூடிய எம்ஓயூக்கள்ல எத்தனை செயல்பாட்டுக்கு வந்திருக்கு? அதே மாதிரி இப்போ ஜெர்மனிக்கு போயிருக்காரு இல்லையா, இந்த ஜெர்மனி பயணத்துல நாங்க யார் யாரெல்லாம் பார்க்க போறோம், எங்கெங்கெல்லாம் போக போறோம், யாரை சந்திச்சு எப்படி முதலீடுகளை ஈர்க்க போறோம் அப்படின்ற மாதிரியான வெளிப்படைத்தன்மையான விஷயங்கள் இல்லவே இல்லை. இந்த ட்ரிப்பினுடைய டிரான்ஸ்பரன்சி ஏன் மூடி மறைக்கப்படுது? எங்களுடைய வரி பணத்தை வீணடிச்சு தான் இது மாதிரி நீங்க உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றீங்க.
ஏங்க எங்க வரி பணத்துல போறீங்க? உங்ககிட்ட இல்லாத காசா? உங்க காசுல போக வேண்டியதானே? அப்படி இந்த வெளிநாட்டு பயணங்கள்ல நீங்க என்னதாங்க பண்றீங்க? இங்க நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல இது வரைக்கும் இவங்க செஞ்ச மாற்றங்கள் தான் என்ன? முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரப்போறோம்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த முதலீடுகள் மூலியமாக இது வரைக்கும் எத்தனை தொழிற்சாலைகள் தமிழகத்துல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? இதை பத்தி ஏன் யாருமே பேசவே மாட்டேன்றீங்க? இது மாதிரியான வெளிநாட்டு பயணங்கள் உண்மையாலே முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவா? அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் இந்த பொலிட்டிக்கல் பிராண்ட் பண்றதுக்காகவா? இறுதியாக ஒரு மாநில முதலமைச்சருக்கு வெளிநாடுகளுக்கு போக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா நாங்க முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தான் இது மாதிரி வெளிநாடுகளுக்கு போறோம்னு சொல்றாங்க இல்லையா? அது குறித்தான கேள்விகளை எழுப்ப, என்ன ஆச்சு, என்ன நடந்தது, எத்தனை கோடி முதலீடுகளை ஈர்த்தீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்க எங்களுக்கும் அதிகாரம் இருக்கு. எங்களுடைய வரி பணத்துல தானே நீங்க ஊரை சுத்துறீங்க, சோ நாங்க கேட்போம், அதுக்கான முழு அதிகாரமும் எங்களுக்கு இருக்கு. இங்க ஒரு விஷயத்த நாம தெளிவா பேசியே ஆகணும். இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு அப்படின்றது தேவை. தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் தொழிற்சாலைகள் கண்டிப்பா தேவை. தமிழக மக்களுக்கு செயல்பாட்டுல இருக்கக்கூடிய நிர்வாகம் தான் தேவையே ஒழிய இத மாதிரி ஊரை ஏமாத்தி உலக பயணம் மேற்கொள்ளக்கூடிய தலைவர், அவருடைய ஆட்சி, அவருடைய கட்சி தேவையே இல்லை. தமிழக மக்களுக்காக உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றோம் அப்படின்ற மாதிரி ஏமாத்தி இங்க ஒரு ஆட்சியை தராங்க இல்லையா? இப்படிப்பட்ட கேடுகட்ட மோசமான ஆட்சி எங்களுக்கு தேவையே இல்லை, தமிழக மக்களுக்கு தேவையே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஆறாவது முறையாக இப்போ முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி போயிருக்கீங்க. ஆனா கடந்த ஐந்து பயணங்கள்ல நீங்க ஈர்த்து வந்த விஷயங்கள் என்ன ஆச்சு? அந்த ஐந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் மூலியமா நீங்க ஈர்த்து வந்த முதலீடுகள், அதுல கையெழுத்துல போட்ட எம்ஓயூக்கள், இது குறித்தான முழு வெள்ளறிக்கை, தெளிவான வெள்ளறிக்கையை நீங்க நீங்க கண்டிப்பா வெளியிடணும். தமிழக மக்கள் கிட்ட நீங்க சப்மிட் பண்ணியே ஆகணும். அதை கேட்கக்கூடிய முழு சுதந்திரம், முழு அதிகாரம் தமிழக மக்களுக்கு இருக்கு. சோ எப்போ நீங்க வெள்ளறிக்கையை வெளியிட போறீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.